விலகு விலகு
அரசியல் படிப்பிற்காக லண்டன் சென்ற பாஜக மாநில தலைவர் annamalai இன்று சென்னை திரும்பிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய் ஜனாதிபதினு. நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
நான் செத்து பொழைச்சவன்,
ரொம்ப கொடூரமானவன் ஜாக் ஸ்பாரோ.
அது அவங்க அவங்களோட பார்வையை பொறுத்தது.
விழுப்புரத்தில் வெள்ளத்தில் குழந்தையை காப்பாற்றிய புதிய தலைமுறை செய்தியாளர் காமராஜை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பாராட்டியுள்ளார்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல்.
3 மாதங்கள் தமிழகமே தவித்த
ராஜ் ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டான்.
நீ ஆள் தெரியாம மோதிட்ட, என் ஃப்ரெண்ட் ராஜ் வந்துட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ காலி.
ஏய், கொஞ்ச நேரத்துல காலி ஆகுறது நானா சூடா போட்ட பகோடாவா? யார் மாதிரி ராஜி?
எங்கள் தவ புதல்வன் தலைவனை காணவில்லையே என்று தேடிக்கொண்டிருந்த தலைவர் இன்றைக்கு தமிழகம் வந்திருக்கிறார்.
ரீ ரெக்கார்டிங் இல்லாம பார்த்தா ரிச்சாக்கார மாதிரியா இருக்கிறான். இவர் தானே?
அவருடைய வருகை தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் புயலை உருவாக்கும் என்பது எல்லோருக்குமே தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி அத்தனை கட்சிகளும் annamalai எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். இன்றைக்கு வந்துவிட்டார்.
ஊரெல்லாம் உங்களை பத்தி தான் பெருமையா பேசிக்கிறாங்க.
என்னன்னு
நீங்க வந்த அப்புறம் தான் இந்த லாட்ஜே முன்னேறிச்சுங்களாம்.
நாளை கமலாலயத்தில் காலை 10 மணிக்கு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், ஆதரவாளர்கள் மிக பிரம்மாண்டமான வரவேற்பை கமலாலயத்தில் அளிக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி, ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர்வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
அன்பார்ந்த நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு, என்னோடு இங்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள், அன்பு தொண்டர்கள் இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். 3 மாத காலம் எனக்கு வெளியே சென்று படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு.
பகலில் நட்சத்திரம் தெரியுமா?
தெரியாது சார்.
பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா?
தெரியவே தெரியாது சார்.
ஆமைக்கு வேகமாக ஓடத் தெரியுமா?
சத்தியமா தெரியாது சார்.
வெற்றிகரமாக இந்த 3 மாத காலத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம் கடுமையாக பாடுபட்ட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் மிக முக்கியமாக அண்ணன் ஹெச் ராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நக்கல்யா அவனுக்கு.
திரு உதயநிதி stalin அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறாங்க. டேலண்ட் பூல் குறைய குறைய ஒரு குடும்பத்தை சார்ந்து சார்ந்து அந்த கட்சி தன்னை நடத்தி கொண்டிருக்கிறது தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இன்னைக்கு அவங்க உண்மைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
vijay அவர்களை பொறுத்தவரை தமிழகத்துல இன்னைக்கு திராவிட கட்சிகள் பேசக்கூடிய அதே சித்தாந்தத்தை தான் vijay அவங்க பேசுறாங்க, புதிதாக எதுவும் இல்லை.
தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்காத, தாங்க மாட்டேன். போ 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 போ.
நாங்கள் எங்கள் இடத்துல பத்திரமா நிக்கிறோம். எங்களுடைய பாதங்கள் வலிமையாக தாங்கி நிற்குது. ஆனா vijay
என்ன நீ ட்ரை பண்ற, ஒண்ணும் நடக்காதுடா. லூசுடா, லூஸ் இல்லனே மென்டலு.
அவர்களுடைய பேச்சு, அவருடைய கொள்கை கிட்டத்தட்ட திராவிட கட்சிகளுடைய கொள்கையோடு தான் ஒத்து போறான் அவர் பேசுகின்ற பேச்சு எல்லாம். அதனால் இது யாருக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை பொதுமக்கள் எல்லோரும் கூட கணிச்சிட்டாங்க.
டேய், மூணாவதா ஒருத்தர் சொன்னிய, அவன் எப்படிடா?
அவன் உன்ன மாதிரியே இருப்பான்.
என்ன மாதிரினா ஃபுல் டெரரா?
பைத்தியம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.